வணக்கம். தேசிய மகளிர் ஆணையம் தமிழக அரசுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படி என்று சுமோட்டாவா தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து அரசுக்கு கட்டளையிட்டிருக்கிறது. யாருக்காக தேசிய மகளிர் ஆணையம் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது? பாதிக்கப்பட்டவர் யார்? குற்றம் சுமத்தப்பட்டவர் யார்? அந்த குற்றவாளி ஏற்கனவே குற்றம் செய்தவரா? காவல்துறையினருடன் கைகோர்த்தவரா? அரசியல்வாதிகளுடன் நெருக்கமாக இருந்தவரா என்பதெல்லாம் மிகப்பெரிய விஷயமாக பூதாகாரமாக வந்து கொண்டிருக்கிறது. இது யார், என்ன நடந்தது என்பதையெல்லாம் நாம் இப்பொழுது எது நிஜம் நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கின்றோம். கடந்த திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி மூணு பன்னெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த விஷயம். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண் இரண்டாம் ஆண்டு பொறியியல் படிக்கின்றார். அவர் வந்து கடந்த திங்கட்கிழமை ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு நைட்டு எப்பயும் ஒரு வாக்கிங் போவாங்க போல இருக்கு. எப்போதும் போல வாக்கிங் போகும்போது தன்னுடைய ஒரு பாய் ஃப்ரெண்டோட அவர் தேர்ட் இயர் படிக்கிறார். பாய் ஃப்ரெண்டோட வாக்கிங் போயிருக்காங்க. வாக்கிங் போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியை உள்ள சுற்றி மரங்கள்லாம் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கின்னு இருக்கும்போது ஒருத்தன் வரான். சார், நீங்கள் பேசியிருந்ததை வீடியோ எடுத்துட்டேன், இதை உங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு அனுப்ப போகிறேன், உங்கள் காலேஜ் பிரின்சிபலுக்கு அனுப்ப போகிறேன், அனுப்பி உன் சர்டிஃபிகேட்லாம் பிடிங்க ஒன்று துரத்த போகிறேன் அப்படின்னு மிரட்டுறான். ஏன் உட்காந்ததுக்கு என்ன, அதெல்லாம் கிடையாது, உங்க நீங்கள் பண்ண சிலிம்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டேன் அப்படி இப்படி மிரட்டுறான். இவங்க ஒன்றுமா சும்மா உட்காந்துக்கிறாங்க. உன் தம்பி நம்பர் கூட, ஃபோன் நம்பர் கூட, வலுக்கட்டாயமாக வாங்கி உன் தம்பி நம்பருக்கு இதை அனுப்புவேன் இந்த வீடியோவை. என்னடா வீடியோ எடுத்த, என்னை விட்டுருப்பா, அது மாதிரிலாம் செய்யாதப்பா. அந்த பொண்ணு கெஞ்சுது. தப்பு செய்யலைன்னா நம்ம கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. உக்காந்துன்னு பேசிட்டு இருக்கிறதுனா பெரிய தப்பா? ஒரு பையனும் பொண்ணும் ஃப்ரெண்டுங்க, உட்காந்து பேச தப்பு கிடையாது. உடனே அந்த ராஸ்கல் என்ன பண்ணிருக்கான், அவன் பேர் வந்து ஞானசேகரன். இந்த ஞானசேகரன் என்ன பண்றான், அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்தான் இல்லையா, ஏய் ஓடுறா அப்படின்னு குரலை கொடுத்துருக்கான், ஓடிட்டான். அதன் பிறகு இந்த பெண்ணை தர தர வென்று இழுத்து கொண்டு அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேயே கூட்டின்னு போயிட்டு வன்கொடுமை பண்ணிட்டான். உடல் ரீதியாக மன ரீதியாக வன்கொடுமை பண்ணிட்டான். ஏன்னா சில வார்த்தைகள் உண்மையை சொன்னா அந்த யூடியூப் யூடியூப்காரங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, கட் பண்ணிடுறாங்க. நீங்க புரிஞ்சுக்கோங்க அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுங்க. ஒரு பொண்ணை இழுத்துன்னு போறான் இந்த பையன், காட்டு மிராண்டித்தனமா அவன் என்ன பண்ணியிருப்பான்னு நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. அந்த பொண்ணு சிதைந்து போய் தன்னுடைய ரூமுக்கு போறா. போய் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்ற, அந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு அப்படின்னு. ஐயோ நீ வந்து உங்க அப்பா அம்மாவுக்கு சொல்லு அப்படி இப்படின்றாங்க. அப்புறம் மறுநாள் அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசணுன்னா அவங்க அப்பா அம்மா சரி நடந்து நடந்து போச்சு, போய் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொன்னோடனே அந்த பாப்பா போய் கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இது மிகப்பெரிய பரபரப்பாகுது, கமிஷனர் வரைக்கும் போகுது. தனிப்படை அமைக்கிறாங்க. கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலையும் எஃப்ஐஆர் போட்டு அவங்களும் விசாரிக்கிறாங்க. மூணு தனிப்படை போட்டு விசாரிக்கிறாங்க என்ன நடக்குது அப்படின்னு. தனிப்படையினர் அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ள வந்து எல்லாம் விசாரிக்கிறாங்க. அங்கே கட்டிட வேலை எல்லாம் நடக்குது போல இருக்கு உள்ள. அந்த தொழிலாளிகள் எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சு விசாரிச்சு போயிட்ட உடனே ஒருத்தனை பிடிச்சிட்டாங்க. அவன் அவன் தான் வந்து அவன் யார் அப்படின்னா அவன் தான் ஞானசேகரன். இந்த ஞானசேகரன்றவன் யார் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி பக்கத்தில், அதாவது அந்த பக்கம் பின்பக்கம் கோட்டூர்புரம் பக்கம் அங்கதான் நினைக்கிறேன், இவன் வந்து நாலு சக்கர வண்டி போட்டு பிரியாணி செஞ்சு விற்கிற நாதாரி. பிடிச்சிட்டாங்க போலீஸு. போலீஸு பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அதன் அதுக்கு அதன் பிறகு ஆடி கார் வந்திருக்கு. ஆடி கார்ல யார் வந்தாங்கன்னு தெரியல. இப்ப என்ன விஷயம் வருது அப்படின்னா ரெண்டு பேர் அதுல இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பிட்டாங்க. அப்ப ஆடி கார்ல வந்தது யாரு? இவன் பிளாட்ஃபார்ம்ல பிரியாணி விற்கிற நாதாரி, இவனுக்கு அது ஆடி காரு. முதல் கட்ட விசாரணையில இவன் வந்து இந்த பிரியாணி விற்கிறவன் அப்படின்னு எதுக்கு கேம்பஸ் உள்ள வந்த, செவிலியர் குரூப்ஸ் வந்திருக்கிறான், எப்படி வந்த அப்படின்னா நான் சாதாரணமாக கேட்டு வழியாக வருவேன் போவேன் சார், எனக்கு செக்யூரிட்டிலாம் பழக்கம், எனக்கு யாரு மேலேயும் என்னை வந்து யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, நான் அப்பப்போ வருவேன் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சரி அப்படியா, சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை காலை உடச்சி அவனை தூக்கி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா உடனே வந்து நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் என்ன பண்றாரு, இது வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் போவோம், இது வந்து அரசியல்லாம் ஆக்காதீங்க, பொள்ளாச்சியில் நடந்துச்சு அதை விடவா இது அப்படி இப்படின்னா அவர் அரசியல் பேசிட்டார்.
மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் இபி இபிஎஸ் அவர் என்ன சொல்றாரு, திமுக காரங்க இதுக்கு திமுக காரங்க பின்பலமா இருக்கிறாங்க, இது திமுக காரங்க செஞ்சதுதான் அப்படின்னு பகிரங்கமா அடிக்கிறார். அதன் பிறகு தமிழிசை சவுந்தரராஜன், நான் இதை விடவே மாட்டேன், இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன், ரெண்டுல ஒண்ணு பார்க்காத போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சுக்கிறாங்க, பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அண்ணாமலை இந்த கேஸை நான் விடவே மாட்டேன், எப்படி நடந்துச்சு இது அப்படின்னு அவர் பேசுறாரு. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில இப்ப இது போயின்னு இருக்கு. கடைசியில பார்த்தா அவன் திமுக காரன் தான் சொல்றாங்க. திமுக தான் அவன் சப்போர்ட்டு, திமுக காரங்க எப்படி இருந்தாலும் பிடிச்சி உள்ள போட்டாங்க, அது வேற விஷயம், திமுக காரங்க தான் அப்படின்னு ஊர்ஜிதமா சொல்றாங்க, ஆதாரமா எல்லாருமே சொல்றாங்க. ஓகே, ரிமாண்ட் பண்ணியாச்சு. அப்புறம் போராட்டம் பண்றாங்க, மாணவர்கள்லாம் போராட்டம் பண்றாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது, எல்லாம் சரிபட்டு எல்லாம் தீர்த்து அனுப்புறாங்க. அதன் பிறகு அப்பதான் வந்து மகளிர் ஆணையம் உள்ள வருது. அந்த பெண்ணுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த பெண்ணுக்கு மருத்துவ வசதி பண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய பெயர் எப்படி வெளியே வந்துச்சு? சாதாரணமாகவே இந்த மாதிரியான வழக்குகள் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்டிருந்தா பேரை சொல்லக்கூடாது, புகைப்படம் போடக்கூடாது, இதுதான் தர்மம். இதை எந்த நாயோ போட்டான், அது தப்பு. எப்படி வந்துச்சு அப்படின்னா அவங்க தரப்பு நான் சொல்றேன்னா, சாதாரணமாகவே ஒரு போலீஸில் எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா நெட்டில் அப்லோட் பண்ணிடுவாங்க. அது அப்லோட் பண்ணி ஆகணும், அது ரூல் சிஸ்டம், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இது என்ன வழக்கு? சென்சிட்டிவ் வழக்கு, பெண் சம்பந்தப்பட்ட வழக்கு. இதை நீங்க அப்லோட் பண்ணலாமா? தப்பு. அந்த அதே அப்படியே எஃப்ஐஆரோட போட்டான் ஒருத்தன், நான் பார்க்கல, சொன்னாங்க எஃப்ஐஆரோட போட்டாங்க. மகளிர் ஆணையம் அதான் கேட்குது, எப்படி நீ அப்லோட் பண்ண, அப்லோட் பண்ண போலீஸ் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ அதன் பிறகு பாதுகாப்பு கிடையாது அந்த யூனிவர்சிட்டியில. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒருத்தன் டெய்லி போறான் வரான் அப்படின்னா அப்ப அவனுக்கும் செக்யூரிட்டிக்கு என்ன இருக்கு? ஏதோ பந்தம் இருக்கு, அதனாலதான் அவனை உள்ள விடுறான், வெளியே அனுப்புறான். இவனுக்கு என்ன வேலை? பிரியாணி விற்கிற நாதாரிக்கு கல்லூரிக்குள்ள யூனிவர்சிட்டிக்குள்ள என்ன வேலை? அதை பார்க்கணும் இல்லையா? அதன் பிறகு பின்னால் வந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, இவன் ஏற்கனவே இந்த மாதிரி வந்து வீடியோல எடுத்து பணம் பறிச்சிருக்கிறான், பல பெண்களை இந்த மாதிரியான தவறான வழியில இது பண்ணியிருக்கிறான். அப்போ மாணவர்களை பிடிச்சி போய் கோட்டுப்புற ஸ்டேஷனில் விட்டதாகவும் கோட்டுப்புற ஸ்டேஷன்ல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போ வருது. அப்பவே அவனை முட்டி முட்டி தட்டி போட்டிருந்தா இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்காது. ஒண்ணு, செக்யூரிட்டியை விசாரிக்கணும். அவன் எவனா இருந்தாலும் சரி, எப்படி இவன் அக்யூஸ் நல்லா தெரிஞ்சுதான் விட்டுருக்கான்.
அவனை விசாரிக்கணும். கேமரா சர்வலைன்ஸ் கிடையாது. இது ஒரு யூனிவர்சிட்டி, மாணவர்கள் மாணவிகள் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறவங்க. இப்ப சர்வலைன்ஸ் இருக்கணும்ல, பாதுகாப்பு இருக்கணும்ல, ப்ரொடெக்ஷன் இருக்கணும்ல, எதுவுமே கிடையாது. எப்பவுமே நம்ம ஆளுங்க முட்டிட்டு குனிறோனுங்க. ஒரு இன்சிடென்ட் ஆன பிறகுதான் அதுக்கு ரெமெடி தேடுவாங்க. இப்படி ஒரு இன்சிடென்ட் ஆகும், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் முன்கூட்டி யோசனை பண்ணி செய்யறவன் தான் அறிவாளி. திருநெல்வேலி கோர்ட்ல ரோட்டு மேலேயே வச்சு ஒருத்தனை அசாசினேஷன் பண்றாங்க. அப்புறம் குய்யோ முருகன் கத்தி டிஜிபி சொல்றாரு, எல்லா கோர்ட்டுக்கும் ஆயுதம் தாங்கிய போலீஸ். ஏற்கனவே ப்ரொடெக்ஷன் இருக்கு எல்லா கோர்ட்டுக்கும், அதை ஒழுங்கா பண்ணணும், அதை ஒழுங்கா டியூட்டி பார்க்கணும். அது இல்லாத உடனே இப்போ ஆர்டர் போடுறாரு. எப்பவுமே ஒரு விஷயம் நடந்த பிறகுதான், வெள்ளம் அடிச்சுன்னு போச்சா அதன் பிறகுதான் வந்து பார்வையிடுவாங்க. வெள்ளம் இப்படிதான் வரும், இவ்வளவு மழை வந்துச்சுன்னா இவ்வளவு வெள்ளம் வரும், இவ்வளவு தண்ணி வரும், இந்த பகுதியெல்லாம் பாதிக்கும். அப்ப அதுக்கு எது எது தடுப்பு நடவடிக்கை என்ன? அதை பண்றதே கிடையாது. இருந்தா தானே பண்றதுக்கு. இதுக்குதான் இருக்குது எல்லாமே. அந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே கிடையாது. அப்ப இப்படி ஒரு நிலவரம் நடக்குது அந்த பல்கலைக்கழகத்துலனா அந்த விசிக்கு தெரியாதா? அந்த பிரின்சிபலுக்கு தெரியாதா? அந்த ரெஜிஸ்ட்ராருக்கு தெரியாதா? என்ன ஆணைய புடிங்கன்னு இருந்தாங்க அவங்க? இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அப்ப எவ்வளவு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் யூனிவர்சிட்டிக்கு? ஏற்கனவே நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியில தயாரிப்பு மூத்த தயாரிப்பாளராக நான் வேலை பார்த்தேன். அப்ப இதே அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு தூக்கு மாட்டிக்கிச்சு. அது எதனா எவ்வளோ பிரச்சனை, டார்ச்சர் யாரோ பண்ணியிருக்காங்க. அதை விசாரிச்சாங்க. அந்த கேஸை நான் எடுத்து கேட்கும்பொழுது அந்த பொண்ணு வந்து கோயம்புத்தூர், அவங்க அப்பா அம்மா நம்பர் எப்படியோ பிடிச்சி வச்சு நான் பேசுறேன், அப்புறம் பேசுறேங்க இப்புறம் பேசுறேன், ஒரு வாரம் இழுத்து அடிச்சார். அதுக்கப்புறம் தயவுசெய்து இந்த கேஸை விட்டுருங்க, பேசாதீங்க, தயவுசெய்து விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. அந்த கேஸ் என்னாச்சுன்னே இன்னும் தெரியல. அப்போ நம்ம யாரை நம்புறது? இப்போ இந்த மாதிரி அப்போ நடக்கும், கொஞ்ச நாள் வரு விறுவிறுப்பாக பேசுவாங்க, பரபரப்பாக பேசப்பட விட்டுருவாங்க. பத்திரிகாரன் அடுத்த சாவு வீட்டுக்கு போயிடுவான். அவனுங்களுக்கு வேலை தானே. அதுக்குள்ள ஆராய்ஞ்சு ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு கட்டுரை எழுதி என்னென்னலாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்கலாம், பிரிகாஷனரா எப்படிலாம் நடக்கலாம், அதெல்லாம் சொல்லணும்ல. சமூக அக்கறை யாருக்குமே கிடையாது. அரசியல்வாதிக்கும் கிடையாது, போலீஸுக்கும் கிடையாது, பொதுமக்களுக்கும் கிடையாது. எங்களை போன்ற யூடியூபர் ஜேர்னலிஸ்ட் எவனுக்குமே கிடையாது. அன்னன்னைக்கு வருமானம் வருதா, அன்னன்னைக்கு பரபரப்பா செய்தி போகுது, அதுதான் பார்க்குறான். தினத்தந்தில போடுறான் அன்னைக்கு புலி புலியிடம் மாட்டிய புள்ளிமான். அட நாதாரி, அறிவில்லை உனக்கு. பாரம்பரியமா நடத்திட்டு இருக்கிற பத்திரிகை, உன் பொண்ணை வந்து ஒருத்தன் பண்ணா என் பொண்ணு புள்ளிமான் தெரியுமா அப்படின்னு சொல்லுவியா நீ? எவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு பாருங்க. ஒரு எழுத்து ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுக்குறான்னா டெஸ்கில் பாக்குறான் அறிவானா? அந்த சப் எடிட்டருக்கு அறிவானா? இப்படியாடா போடுவீங்க நியூஸ்? இன்னுமா இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா போய் பணம் சம்பாரிச்சுட்டு இருப்பீங்க? இதை விட வேற தொழில் பண்ணிட்டு போலாம் நீங்களா? சமூக அக்கறையா இவனுங்களெல்லாம் இருக்கு? ஒரு சமூக பார்வை யாருக்காவது இருக்கா அந்த நாட்டுல? அவன் அவனுக்கு வந்தாதான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, தனக்கு தனக்குன்னு வந்தாதான் அசிங்கமா சொல்லுவேன் நான், களை வெட்டும் அப்படிம்பாங்க. தனக்குன்னு வந்தாதான். அடுத்தவங்களுக்கு வந்தா நமக்கு என்ன? அவன் செத்தான்னா வாழ்ந்தான்னா அவன் தாலி அறுத்தான்னா நமக்கு என்ன? நம்ம பொண்டாட்டி கேட்டுல கொத்தா தாலி இருந்தா அது போதும்டா சாமி, அப்படிதான் நினைக்குது எல்லாமே. இப்படி இருக்கும்போது சமுதாயத்தை யாருங்க திருத்துறது? யாரும் திருத்த முடியாது. இந்த மாதிரி நாய் மாதிரி நம்ம குலைக்க வேண்டியதுதான். குலைச்சி குலைச்சி உங்களுக்கு சொல்ல வேண்டியதுதான். ரெண்டு பேரா திருத்த மாட்டீங்களா? இதனாலதான் புரியுதுங்களா? இந்த வழக்கு மேலும் என்னெல்லாம் நடக்குது, என்ன செய்யறாங்க, எப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் போகுது, அதை விசாரிச்சு மீண்டும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை நான் பதிவிடுகிறேன். அதுவரை எதிர்நிஜம் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று இன்னொரு எதிர் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.